பத்து கோடி மக்களுக்காக பத்தாவது ஸ்டோர் செப்டம்பர் ஒன்றிலிருந்து திருநெல்வேலியில் நம்ம சென்னை சில்க்ஸ். விதவிதமா அழகழகா முக்கியமா புத்தம் புதுசா ஆடைகள் வரவேற்க தயாராக இருங்கள்.
சென்னை சில்க்ஸ் இப்போது திருநெல்வேலியில் மகத்தான ஆரம்பம்.
ஹலோ, இப்போ நம்ம திருநெல்வேலிக்கு சென்னை சில்க்ஸ் வந்தாச்சு, போடலாமா?
போனும் போனும், பெரிய லிஸ்ட் வச்சிருக்கேன். எதை வாங்குறது? வெயிட் வெயிட், எல்லாத்தையும் வாங்கலாம். அப்பா, நம்ம ஊருக்கு புதுசா சென்னை சில்க்ஸ் வந்திருக்கு.
உனக்கு என்ன வேணும்? ஒரு பட்டு புடவை.
சிம்பிளா அழகா ஒரு கியாதி சல்வார், அது போதும். அம்மாமா, எப்பவுமே எனக்கு பிடிச்சதை தான் நீ வாங்கி கொடுத்திருக்க. இந்த வாட்டி உனக்கு பிடிச்சது.
எனக்கு பட்டு புடவை தான் பிடிக்கும்.
கரெக்ட் கரெக்ட், விவாக பட்டு புடவை ஓகேவா? Smile please. Next யாரு? பிக் பிரதர் அண்ணா, வா வா போலாம். சென்னை சில்க்ஸ்ல உனக்கு விட்டமின் ஷர்ட்ஸ் அண்ட் ட்ரௌசர்ஸ் வாங்கலாம்.
உனக்கு என்ன வேணும்?
சிம்பிள், ஒரு ஜீன்ஸ், ஒரு Henny tunic top, that's all.
ம்.
பாட்டி, உன்னோட தாரக Mantra என்ன?
லேட்டஸ்ட் தான் எப்பவுமே பெஸ்ட்.
ம், நம்ம ஊர்ல லேட்டஸ்ட் சென்னை சில்க்ஸ், அங்க லேட்டஸ்டா ஆதிரான்னு ஒன்னு மாதிரியே சாஃப்டா ஒரு பட்டு புடவை.
ஒன்னே ஒண்ணு போதுமாடா?
பரவாயில்ல பாட்டி, அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன்.
பத்து கோடி மக்களுக்காக பத்தாவது ஷோரூம் சென்னை சில்க்ஸ் இப்போது திருநெல்வேலியில்.
அனுவோட கல்யாண புடவையெல்லாம் பார்த்து பார்த்து வாங்கணும்.
எங்க ஏரியா உள்ள வராதீங்க.
அது எப்படி? என் பொண்ணு என்ன சாதாரணமா?
நானே சொல்றேன்ப்பா, extraordinary, exceptional, etcetera etcetera etcetera.
அவ
அப்பாவும் பொண்ணும் கூட்டணி சேர்ந்தாச்சா?
ஒரு மம்மி, நாலு ஆண்டி, கூட பாவமா ரெண்டு அங்கிள். அரக்குல ஒண்ணு, பச்சைல ஒண்ணு, நீலத்துல ஒண்ணு. Selection over.
கல்யாண பட்டுனா அப்படித்தான்.
ம், நிச்சயதார்த்தத்துக்கு தனி, முகூர்த்தத்துக்கு தனி, ரிசப்ஷனுக்கு தனி, இப்படி தனித்தனியா செலெக்ஷன்ஸ் இருக்கணும். என்னப்பா?
ஆ
ரொம்ப ஃபீலிங் தான். இப்படிலாம் எங்க இருக்கு?
சென்னை சில்க்ஸ்ல விவாஹ நிச்சயதார்த்தம், விவாஹ நலங்கு, விவாஹ முகூர்த்தம், கிஃப்ட் சாரி கூட தனி. செல்வமா Chennai silks.
The Chennai silks, ஒவ்வொரு திருமண நிகழ்விற்கும் பிரத்யேகமான விவாகா பட்டு.
The Chennai Silks Vivaha, extraordinary, exceptional, etcetera etcetera etcetera.
வீட்ல விசேஷம், டும் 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 கல்யாணம். எனக்குதான் கல்யாணம்னா பட்டு, பட்டுனா Pothys. அதான் பட்டு செலெக்ஷன் கமிட்டியோட வந்திருக்கேன். அத்தைக்கு அஞ்சு நூல் பட்டுனா அம்மாக்கு அசல் ஜரிகை. கனமா இருக்கணும், ஸ்மூத்தா இருக்கணும், களையா இருக்கணும், காஞ்சிபுரம் பட்டா இருக்கணும். ஊரு காஞ்சிபுரம், பேரு சாமுத்திரிகா பட்டு.
Pothys அறிமுகப்படுத்தும் சாமுத்திரிகா பட்டு, சர்வ லட்சணங்களும் நிறைந்த காஞ்சி பட்டு.
சாமுத்திரிகா பட்டு, லட்சணமான பட்டு.
பெண்கள் பேசும் மொழிகள் எத்தனையோ, கண்கள் சொல்லாத கற்பனையோ. அவள் நடை பேசும், உடை பேசும், ஒவ்வொரு அசைவும் பேசும், மௌனமும் பேசும்.
பெண்கள் பேசும் மொழிகள் எத்தனையோ, கண்கள் சொல்லாத கற்பனையோ.
Kiate designer sarees, suits and salwars now available at the Chennai Silks.
தர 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 தரரா.
மாப்பிள்ளை என்ன எழுதியிருக்கார்?
Match the following. கல்யாணத்துக்கு வாங்கின சாமுத்திரிகா பட்டையும் என்னோட லட்சணத்தையும் மேட்ச் பண்ணிருக்கார். சந்தன கலர் நிச்சயதார்த்த புடவை என்ன மாதிரி சாந்தமா, என்ன மாதிரி. ரிசப்ஷனுக்கு வாங்கின பிங்க் புடவை என் முகம் மாதிரி பளிச்சு மின்னலாம். நலுங்கு மயில் கழுத்து புடவை என்னோட மாதிரி ஒயிலாம். மயில் ஒயில். ஆஹா, முகூர்த்தத்துக்கு வாங்கின அரக்கு புடவை பத்தி ஐயாவோட கவிதை. மிளிரும் மீராவிற்கு ஒளிரும் அரக்கு.
சரியாதான் மேட்ச் பண்ணிருக்கார் மாப்பிள்ளை.
Pothys இன் சாமுத்ரிகா பட்டு, சர்வ லட்சணம் நிறைந்த காஞ்சி பட்டு.
சாமுத்திரிகா பட்டு, லட்சணமான பட்டு.
சாந்தம் சௌந்தர்யம் மோகம் மாங்கல்யம் லக்ஷணம் சர்வலக்ஷணம் சாமுத்ரிகா லக்ஷணம். லக்ஷணம் சர்வலக்ஷணம் சாமுத்ரிகா லக்ஷணம்.
Pothys இன் சாமுத்ரிகா பட்டு, சர்வ லட்சண பட்டு.
ஏ சுச்சி, இந்த தீபாவளி சாரியில கலக்குற. இந்த சாரிய பார்த்து உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ம் hi.
Hey wow, beautiful saree. எங்க எடுத்த?
ம் சொல்ல மாட்டேன். ரிச் சாரி ரொம்ப காஸ்ட்லியா?
கெஸ் பண்ண. ஹே லவ்லி சாரி, டென் தௌசண்ட் இருக்குமா?
ம் ம் வெரி அட்ராக்டிவ்.
சாரி ஃபிஃப்டீன்.
சொல்லுப்பா, எங்க தான் வாங்குன? ம் கடையில தான். கடை கடையா ஏறி கடைசியா செலக்ட் பண்ண சாரி. எந்த கடை? அது சீக்ரெட்.
ஒரு சாரிக்கு பின்னால இவ்வளவு சீக்கிரட்டா? Pothys இன் வசுந்தரா பட்டு ரூபாய் மூவாயிரம் முதல் ஐயாயிரம் வரை. இந்த தீபாவளிக்கு எல்லோருக்கும் பட்டு.
This is my style.
This is my style.
நான் எப்பவுமே ட்ரெடிஷனல் ஸ்டைல் தான்.
நான் எப்பவுமே ட்ரெண்டி ஸ்டைல் தான்.
எனக்கு பிடிச்சது சில்க்ல எப்பவுமே ட்ரெடிஷனல் ஸ்டைல் தான்.
டிசைனர் சாரியும் எனக்கு ட்ரெண்டியா இருக்கணும்.
லட்சணமான காஞ்சிபுரம் சாரி அழகே தனி.
என்னோட கிளாமரான டிசைனர் சாரி ஸ்டைலே தனி.
இந்தியன் ஃபீல்ல ட்ரெடிஷனல் சுடிதார்னா I love it.
Western ஸ்டைல்ல இந்தியன் சுடிதார் my favourite.
நான் பர்ச்சேஸ் பண்ற இடம் ட்ரெடிஷனல் ஸ்டைலுக்கு பெஸ்ட். அது Pothys ட்ரெடிஷனல்.
என்னோட ஷாப்பிங் டெஸ்டினேஷன் ட்ரெண்டி ஸ்டைலுக்கு பெஸ்ட். அது Pothys பட்டிக்.
என்னங்களா இதெல்லாம் ஒரு மேட்ரா? ஒவ்வொரு பொண்ணுக்குள்ளேயும் ரெண்டு ஸ்டைல் இருக்கு, ட்ரெடிஷனல், ட்ரெண்டி. ரெண்டு கடை, ரெண்டு ஸ்டைல், ரெண்டுமே Pothys தான்.
Pothys Traditional, Usman Road, Pothys Boutique, G N Chetty Road, T Nagar, Chennai.
இது எப்படி இருக்கு?
கல்யாணம்னா பட்டு, பட்டுனாலே சாமுத்ரிகா. இப்போ சாமுத்ரிகால புதுசா ஒரு லட்சணம் சேர்ந்திருக்கு தெரியுமா? என் பாட்டி சொன்னாங்க, எங்கேயோ இருக்கிற நெசவாளி தறியில பட்டு நூல் கோக்கும் போதே இந்த சேலை இந்த பொண்ணுக்கு தானே நினைச்சுக்கிட்டே நெய்வாராம். அதுதான் சாங்கியா லட்சணம். ஆச்சரியமா இருக்குல்ல? இப்போ எனக்கு கல்யாணம். இது என்னோட சாமுத்ரிகா, எனக்காகவே தயாரான பட்டு. அதே சாங்கியா லட்சணப்படி என் பேரையும் பதிச்சு தராங்க Pothys ல. நான் ஒரு ஸ்டெப் மேல போய் என்னவர் பேரையும் பதிக்க சொல்லிட்டேன். இப்போ பட்டுல எங்க பேரு பக்கத்துல பக்கத்துல.
போத்தீஸின் புதிய அறிமுகம், மணமக்கள் பெயர் பதிக்கப்பட்ட சாமுத்ரிகா பட்டுப் புடவைகள்.
இது எனக்குன்னே எழுதி வச்ச பட்டு. கல்யாணம்னா பட்டு, பட்டுன்னா சாமுத்ரிகா, சாமுத்ரிகானா முதல்ல இது அஞ்சு நூல் பட்டு. அப்புறமா நம்ம எல்லாரும் பாக்குறதுதான் அசல் வெள்ளி ஜரிகை. எவ்வளவு மிருதுவான பட்டு, அழகழகான டிசைன்ல களையான பட்டு, கனமான பட்டு, காஞ்சிபுரத்துல நெசவு செய்த பட்டு, கலையும் கைவண்ணமும் சேர்ந்து செய்த படைப்பு தான் சாமுத்ரிகா பட்டு. கல்யாணம்னா பட்டு, பட்டுனா சாமுத்ரிகா பட்டு, Pothys இன் சாமுத்ரிகா பட்டு.
Pothys இன் சாமுத்ரிகா பட்டு,
சர்வலட்சண பட்டு.
ஏய், பொண்ணு எந்த ஊரு?
குஜராத் மாதிரி இல்ல?
பொண்ணு எந்த ஊரு?
மகாராஷ்டிரா.
எல்லாரும் கேக்குறாங்க பொண்ணு எந்த ஊரு?
எந்த ஊருன்னு நினைக்கிறேன்?
குஜராத் பந்தேஜ்ல இருந்து காஞ்சிபுரம் பட்டு வரைக்கும் இந்தியாவின் வெவ்வேறு ஊரோட பியூட்டிஃபுல் சில்க்ஸ் உங்க கல்யாணத்தோட ஒவ்வொரு விசேஷத்துக்கும்.
பொண்ணு எந்த ஊரு?
பொண்ணு எந்த ஊரு? பொண்ணு எந்த ஊரு?
Lucknow.
Silks of India bridal seven, எல்லா ஊர் பட்டும் R M K வியில் மட்டும்.
Okay people, attention please. அக்கா கல்யாணத்துக்கு என்ன புடவை வாங்கலாம், அதான் இப்போ டிஸ்கஷன்.
முதல்ல கல்யாண பொண்ணு.
எனக்கு சாமுத்ரிகா
ஆப்வியஸ்லி. அத்தை உங்களுக்கு?
எனக்கு பரம்பரா. உங்க பட்ஜெட்ல வந்துரும்.
பரம்பராலாம் கை தூக்குங்க.
One two all சித்திஸ்.
எங்களுக்கு வஸ்திரகலா.
வஸ்திரகலா
நாலாயிரம் ரூபாய்க்கெல்லாம் இருக்கு.
ஓகே, அஞ்சு வஸ்திரகலா, நாலு பரம்பரா, அக்காக்கு மூணு சாமுத்ரிகா.
ரெண்டு ஜாஸ்தியா இருக்கு.
அண்ணா நீ கை தூக்குனியா?
ஏய்
பாட்டிதான் சாமுத்ரிகா, வஸ்திரகலா, பரம்பரா மூணுத்துக்கும் கை தூக்கினா.
பட்டு பட்டியல் ஓகேவா?
Pothys க்கு போலாமா?
குடும்பத்தில் அனைவருக்கும் கல்யாண பட்டுகளுக்கு Pothys.
அக்காக்கு கல்யாணம், கல்யாண பட்டுல இருந்து மாப்பிள்ளை வரைக்கும் ஏன் செலெக்ஷன்.
பரம்பரா பட்டுல நிச்சயதார்த்தத்திலேயே சார் கிளீன் போல்ட்.
ரொம்ப அழகா இருக்குல்ல?
Wow, glamour queens. இங்க ஒரு போஸ்.
One minute.
Vasundhara பட்டுல என் அண்ணிஸோட ஆட்டத்தை பாரு.
இருக்காதா பின்ன? ஆமா ஆமா, அப்புறம் இது பெரியவங்க டிஸ்கஷன்.
சாரி, பார்த்தா தெரியல, என் அத்தைஸ்க்கு பத்து வயசு குறைஞ்ச மாதிரி இருக்கே.
ஆ, எல்லாம் இவ செலக்ட் பண்ண மயூரி பட்டோட மகிமை.
பியூட்டிஃபுல் பாட்டி. ஏ, உங்க வீட்டு கல்யாணத்துல பார்ட்டிஸ் கூட ஃபேண்டாஸ்டிக். சும்மாவா, நானே ஆர்டர் கொடுத்து வாங்கின கலாக்ஷேத்ரா பட்டாச்சே. சர்வ லட்சண சாமுத்ரிகா பட்டுல என் அழகு அக்கா.
வஸ்திரகலா பட்டுதானே, பிரமாதம். அடுத்தது உன் கல்யாணம் தான்.
மாப்பிள்ள இருந்தா சொல்லுங்க, Pothys ல பட்டு கன்ஃபர்ம்ட்.
திருமணத்தின் எல்லா நிகழ்வுக்கும் ஏற்ற பிராண்டட் பட்டுக்கள் Pothys இல் மட்டுமே.
கே, டைம் ஆச்சு.
Coming. K one minute. Coat suit. அதுக்குள்ள கேம் ஓவர். கத்தம் கத்தம். இதுக்கு ஈக்குவலே கிடையாது.
கமிங்.
தீபாவளியை கொண்டாட வித விதமாய் சென்னை சில்க்ஸ் புத்தாடைகள்.
என்னதான் வருஷா வருஷம் வயசு ஏறிக்கிட்டே போனாலும் தீபாவளி அன்னைக்கு எனக்கு வயசு பத்து தாங்க. புது ரிலீஸ் படம் பார்க்கலாம், டமால் டிமின்னு பட்டாசெல்லாம் வெடிக்கலாம், ஜாலியாக ட்ரெஸ் எல்லாம் போட்டுக்கிட்டு ஃப்ரெண்ட்ஸோட செல்ஃபி எடுக்கலாம், ஆஹா ஸ்வீட் சாப்பிடலாம். ம், என்னதான் வருஷம் பூரா நினைச்சப்ப புது ட்ரெஸ் எடுத்தாலும் இந்த தீபாவளி ட்ரெஸ்ஸை யாரும் மறக்க முடியுமா சொல்லுங்க? அப்படி ஆசைப்பட்டு பார்த்து பார்த்து எடுக்கிற துணியை எங்க எடுப்போம்? நமக்கு அபிமானம் உள்ள கடையில் தானே. பீப்புள்ஸ் Pothys, இது மக்களின் Pothys.
டாக்டர் ஐயா குடும்பம் நம்ம ஊருக்கு வருது.
ஒரு குட்டி தேவதை வருவா பாரு.
மயிலு வாடி என் தங்க மயிலு.
மயிலு தங்க மயிலு.
தங்கமயில் வந்தா காரியங்கள் ஜெயிக்கும், தங்கமயில் பார்த்தா ஊர் செழிக்கும். தங்கமயிலாலே நல்ல நல்ல தொடக்கம், எண்ணியவையெல்லாம் இங்கு பலிக்கும். இவள் தொட்டவைகள் யாவும் பொன்னாக துலங்கும், இவள் ராசியாலே நம் ஊரே ஜொலி ஜொலிக்கும்.
மயிலு, ஒரு நிமிஷம் கண்ணு, வாங்க.
மயிலே, தங்கமயில் எதிரே வந்தா போற வேலை கை கூடுதே. தங்கமயில் வீட்டுக்குள்ளே வந்தா
பொண்ணும் பொருளும் சேருது.
தங்கமயில் வந்தா காரியங்கள் ஜெயிக்கும், தங்கமயில் பார்த்தா ஊர் செழிக்கும். தங்கமயில் சேவை என்றும் இங்கு தேவை, தங்கமயில் தந்தாள் நல்வாழ்வை. இவள் எங்க வீட்டு தங்கம் என்றே நீ சொல்லம்மா, நம் தங்கமயில் ஜொலிப்பாலே நிரந்தரமா.
மயிலு கலெக்டர் ஆயிடுச்சு. இந்த ஊரு மாதிரி எல்லா ஊரும் செழிக்கணும். நீ எல்லா ஊருக்கும் போ மயிலு.
தங்கமயில் வந்தா ஊர் செழிக்கும்.
அன்பு பெருகட்டும், ஊர் செழிக்கட்டும். அன்புடன் தங்கமயில் ஜுவல்லரி.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம், தினம் தோறும் வாங்குவேன் இதயம், இதயம் இதயம்.
தினம் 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 தினம்
தினம் தோறும் தினம் தோறும் தினம் தோறும் இதயம், தினம் தோறும் தினம் தோறும் இதயம்.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் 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 dots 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 இதயம் dots dots dots. La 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 la. Protein rich, hygienic, appalam. Dots not to stop, non-stop dots. Appalam.
Paper பார்த்தா ஆயில் புல்லிங், ரேடியோ கேட்டா ஆயில் புல்லிங், இன்டர்நெட்டிலும் ஆயில் புல்லிங். ஆயில் புல்லிங் அது எப்படி பண்ணுறது? Very simple, very effective. காலையில் எழுந்ததும் எதுவும் சாப்பிடாமல் இதயம் வெல்த்தை வாயில ஊத்தி நல்லா கொப்பளிக்கணும். இதயம் வெல்த்தின் வழவழப்பு நீங்கி வெண்மையா நீர்த்து போகும். அப்புறம் அதை துப்பிடணும். இதுதான் ஆயில் புல்லிங். ஓஹோ, ஆயில் புல்லிங் பண்ணா பண்ணிதான் பாருங்களேன்.
வீட்டில விசேஷங்க மனசெல்லாம் Mantra. அலைபாயுதே கண்ணா என் மனம். Mantra Mantra. என் மனம் அலைபாயுதே. வீட்டில விசேஷங்க மனசெல்லாம் Mantra. வீட்டில விசேஷங்க மனசெல்லாம் Mantra. மாங்கல்யம் தந்துநானேன மம ஜீவனஹேதுனா.
வீட்டுல விசேஷங்க மனசெல்லாம் Mantra. வீட்டுல விசேஷங்க மனசெல்லாம் Mantra.